ஆரம்பமாக அண்ணலாரின் கலாச்சாரம் இச்சமூகத்தில் அதிகரித்துதான் காணப்படுகிறது என்று தன்னுடைய அணிக்கு வலு சேர்த்து பேச வருகிறார்கள் அணித்தலைவி ஐ வாஜிதா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபலில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. மேலும் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் சுன்னத்துக்களை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சமூகத்தில் அதிகம் உயர்ந்து வருவது அண்ணலாரின் கலாச்சாரமா இல்ல அந்நிய கலாச்சாரமா என்ற தலைப்பில் சமூகத்தில் அதிகம் உயர்ந்து வருவது அண்ணலாரின் கலாச்சாரம் தான் சொல்லி நான் பேச வந்திருக்கேன். நடுவர் அவர்களே, ஆரம்பமே நல்லா தான் இருக்கு. ஏன்னு கேளுங்களே.
சொல்லுங்க.
ஏன்னா நீங்க வலது பக்கத்துல இருந்து தான் கூப்பிட்டுருக்கீங்க, அதுவே நம்மளுடைய அண்ணலாரின் கலாச்சாரம் தான் நடுவர் அவர்களே. இதுல இருந்தே தெரியலையா உங்களுக்கு அண்ணலாரின் கலாச்சாரத்தை தான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம்னு?
வலது தானே அல்லாஹ் நேசிக்கிறான், வலப்பக்கத்தார தானே ஸ்வர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்றான்.
அதான் நடுவர் அவர்களே நானும் சொல்றேன், வலது பக்கத்துல இருந்தானே கூப்பிட்டுருக்கீங்க.
தெரியாம வந்து உட்கார்ந்துருக்காங்க.
நடுவர் அவர்களே, அந்த காலத்திலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 பேர்த்த வச்சு திண்ணை தோழர்கள்னு சொல்லி இல்ம அவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்தி கொண்டு வந்தாங்க. ஆனா ரசூல்லா அந்த சின்னதா பண்ண அந்த விஷயத்த இப்ப நீங்க யோசித்து பாத்தீங்கன்னா தெரியும், வீதிக்கு வீதி மதரசா வந்துருச்சு நடுவர் அவர்களே. எங்க பார்த்தாலும் மதரசா ஒரு ஸ்கூல் அனுப்புற மாதிரி தான் அங்க ஒரு மதரசாவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த மதரசாக்கு அனுப்புறாங்க. அங்க எத்தனை மாணவர்கள் வந்து அந்த இல்ம படிக்கிறாங்க நடுவர் அவர்களே. அப்ப அதெல்லாம் ரசூல்லா சொன்ன சுன்னத்தா தெரியலையா நடுவர் அவர்களே நமக்கு? அப்ப இன்னி வரைக்கும் நம்மளுடைய ரசூல்லாவோட கலாச்சாரத்தை தான் நடுவர் அவர்களே பின்பற்றிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களே, ஏபி உஸ்தாதுன்னு சொன்னாவே உங்களுக்கு அண்ணலாரின் கலாச்சாரம் தான் அப்படின்னு நீங்க தீர்ப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஏபி உஸ்தாதை எடுத்துக்கிட்டாவே அவங்களுக்கு கீழே ஒரு கல்வி நகரத்தையே ஏபி உஸ்தாத் வந்து உருவாக்கியிருக்காங்க தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆமா, உண்மையிலுமே நாலேஜ் சிட்டிங்கிற ஒரு பெரிய ஒரு இதை உருவாக்கியிருக்காங்க.
ஆமாங்க நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாணவர்களும் அதுக்கு ஒத்துழைக்காம அத்தனை மாணவர்களை உஸ்தாத் உருவாக்க முடிஞ்சிருக்குமா நடுவர் அவர்களே? அங்க இருக்க ஒவ்வொரு மாணவர்களும் ரசூல்லாவுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுறதுனாலதான் அத்தனை கல்வி நகரத்தையும் ஏபி உஸ்தாத் உருவாக்க முடிஞ்சிருக்கு நடுவர் அவர்களே. இதுவே அண்ணலாரின் கலாச்சாரங்கிறதுக்கு வேற என்ன நடுவர் அவர்களே வேணும்?
நடுவர் அவர்களே, இப்ப நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சலவாத்து மஜ்லிஸ் எத்தனை பக்கம் நம்ம கேள்விப்படுறோம் நடுவர் அவர்களே, நம்ம எத்தனை பக்கம் போகவும் செய்யறோம். இப்ப நம்ம Tirupur னு எடுத்துக்கிட்டாவே சலவாத்து மஜ்லிஸ் நம்ம முன்னாடி இருக்கிறத விட இப்ப என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்க வந்தோம்னா அதிகமா சலவாத்து மஜ்லிஸுக்கு எவ்வளவு கூட்டம் வருது நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம நடுவர் அவர்களே, சலவாத்துக்கு போய் உட்கார்ந்தா நமக்கு நல்ல தீர்வு, அமர்ந்தா வந்து தீர்வு கிடைக்கும், நம்மளுடைய ஹாஜத்துக்கள் வந்து நிறைவேறுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து மஜ்லிஸ்ல வந்து அமர்றாங்க நடுவர் அவர்களே. அப்ப
மக்களுக்கு மத்தியில நிறைய தேவைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதனால மஜ்லிஸ்களை நோக்கி நிறைய மக்கள் வர தொடங்கிட்டாங்க.
நம்ம இப்ப உயர்ந்துட்டு வர்றதுதான் நடுவர் அவர்களே பார்த்துட்டு வரோம். அப்ப வந்து அங்க வராங்களே, நம்மளுக்கு அதான முக்கியம். இப்ப எத்தனை பேர் வந்து உட்கார்ந்து எத்தனை ஓதுறாங்க. அது மட்டும் இல்லாம 100 கோடி செலவாத்தை எத்தி வைங்கன்னு சொல்லிட்டு அந்த அஜரத்தை சொல்றாங்க. அப்ப அந்த அஜரத் வந்து 100 கோடி செலவாத்தை எத்தி வைக்கிறாங்க நடுவர் அவர்களே. அப்ப நீங்க யோசித்து பார்க்கணும், அந்த இடத்துல 100 கோடி செலவாத்தை அஜரத்து மட்டும் ஓத முடிஞ்சிருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா நடுவர் அவர்களே? இல்ல, அங்குள்ள ஒவ்வொரு மக்களும் 100 கோடி செலவாத்தை சேர்ந்து ஓதி அஜரத்திட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி 100 கோடி செலவாத்தை நாங்க ஓதி இருக்கோம், நீங்க அதை எத்தி வைங்கன்னு சொல்றாங்க. அப்போ 100 கோடி செலவாத்தை ஓதுறாங்கன்னா அவர்களுடைய மனதில் இல்ல அண்ணலாரின் கலாச்சாரம் இல்லை நம்ம எப்படி நடுவர் அவர்களே சொல்ல முடியும்?
இருக்கனால தானே ஓதுறாங்க.
அதான் இருக்குன்னு தான் நாங்களும் சொல்றோம் நடுவர் அவர்களே.
தெரியல உங்களுக்கு.
நடுவர் அவர்களே, அதுக்கு உதாரணமா நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு சிறுமி பேரளவுல முஸ்லீமா இருக்காங்க, அவங்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு கூட தெரியல. அந்த சிறுமி போய் ஒரு சலவாத்து மஜ்லிஸ்ல அமர்ந்து அங்க சொல்ற அஜர்த்து சொல்லி கொடுத்த அந்த சலவாத்தையெல்லாம் கேட்டுட்டு வந்து, அதுக்கும் பேரளவுல தான் அவங்க முஸ்லீம், அவங்களுக்கு ஒண்ணு கூட தெரியாது நடுவர் அவர்களே, அந்த அளவுக்கு இருக்காங்க அந்த சிறுமி. அந்த சிறுமி அந்த அஜர்த்து சொன்ன சலவாத்தை கேட்டுட்டு வந்து அங்குள்ள ஒவ்வொரு மக்களிடத்திலையும் அந்த சலவாத்தை எத்தி வச்சு அவங்க அனைவரும் இந்த பெண்மணி சொன்ன சலவாத்தை ஓதிட்டு வந்துட்டு இருந்தாங்க நடுவர் அவர்களே. அப்ப இதெல்லாம் அண்ணலாரின் கலாச்சாரம் தான் நடுவர் அவர்களே.
நிச்சயமா.
நடுவர் அவர்களே, இன்னொரு உண்மை சம்பவத்தையும் நான் சொல்றேன். ஒரு பெண்மணி ரவுலாக்கு முன்னாடி போய் நின்று, ரசூல்லா முன்னாடி போய் நின்று, யார் ரசூலல்லா நான் வெறுங்கையா வரக்கு எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 72 கோடி லட்ச செலவாத்தை ரசூல்லாக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க நடுவர் அவர்களே. நான் எப்படி போய் சும்மா ரசூலுல்லாவை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 72 கோடி லட்ச செலவாத்தை அவங்க சமர்ப்பணம் பண்றாங்கன்னா, அதே போன்று அந்த பெண்மணியும் சரி, அதே போன்று எத்தனையோ பெண்மணிகள் இருக்கவோ செய்யறாங்க. அப்ப ஒவ்வொரு பெண்மணிகள் இடத்துலையும் அண்ணலார் என்னுடைய கலாச்சாரம் ஓங்கி நிற்குன்னு தான் நான் சொல்ற வர நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இப்ப நம்ம நோன்பு வருது, அதுல தராவிய தொழுகை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை பேர் தராவிய தொழுகைக்கு வராங்க நடுவர் அவர்களே. அந்த 9 மணி ஆனா போதும், ஐயோ 2 ரக்காயத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வேகமா வர மக்களையும் நம்ம பார்க்க தான் செய்யறோம் நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம வீட்டுல எத்தனை வேலை இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல தொழுக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த வேலை எல்லாத்தையும் அப்படியே தள்ளி போட்டு, குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள தூங்க வச்சுட்டு இல்ல அவங்களையும் கூட்டிட்டு தொழுகருக்கு வராங்க நடுவர் அவர்களே.
அது மட்டும் இல்ல, ரசூல்லா வந்து நமக்கு இது ஃபர்லாவே ஆக்கல, சுன்னத்தா நமக்கு சுன்னத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றி எத்தனை மக்கள் தராவிய தொழுகைக்கு வராங்க நடுவர் அவர்களே. அப்போ ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் அண்ணலாரின் கலாச்சாரம் வாழ்ந்துட்டு தான் இருக்கு நடுவர் அவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்றாங்க, பிறை பார்த்து நோன்பு வைங்க, பிறைய பார்த்து நோன்பு விடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம இந்த காலத்துல பார்த்தோம்னா பிறை பார்த்து தான் நம்ம நோன்பு வைக்கிறோம், பிறை பார்த்து தான் நம்ம நோன்பு விடுறோம். அப்ப நம்ம பிறை பார்த்தாதான் அந்த நோன்பையும் அன்னைக்கு வைக்கிறோம். லாஸ்ட் நமக்கு 30 31 நோன்பு வந்தாலுமே அந்த 31 நோன்பை நம்ம வைக்கிறோமா, வைக்கதான் செய்யறோம். அதுக்குன்னு அந்த பிறை தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம ரம்ஜான் கொண்டாடுறோமா நடுவர் அவர்களே? அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அண்ணலாருடைய கலாச்சாரத்தை தான் பின்பற்றிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்ல வர நடுவர் அவர்களே. இந்த காலத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஆண்கள் வந்து வெள்ளி ஆபரணம் தான் அணியறாங்க நடுவர் அவர்களே. ரசூல்லா வந்து தங்க மோதிரம் அணியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்ப எத்தனை பேர் வசதியா இருக்காங்க நடுவர் அவர்களே, அவங்களால தங்க மோதிரம் அணிய முடியாத நீங்களே சொல்லுங்க. ஆனாலும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க.
பெண்களை விட ஆண்கள் தான் இன்னைக்கு தங்கத்துல அதிகமா இருக்காங்க.
இல்லைங்க நடுவர், நான் பார்த்த வரைக்கும் எல்லாம் வெள்ளியில தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரசூல்லா அன்பளிப்பை வந்து பரிமாறிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த காலத்துல எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, நம்ம அத்தா அம்மாக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம பேசினா அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்களுக்கு, எத்தனை பேர்த்துக்கு நம்ம அன்பளிப்பை வந்து பராமரிக்கிறோம் நடுவர் அவர்களே. அப்ப இதுவே ஒரு அண்ணலாரின் கலாச்சாரமா உங்களுக்கு தெரியலையா? எனவே சமூகத்தில் அதிகம் உயர்ந்து வந்து கொண்டு இருப்பது அண்ணலாரின் கலாச்சாரம் தான், அண்ணலாரின் கலாச்சாரம் தான் என்று சொல்லி என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் அதற்கு தான் தீர்ப்பளிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் நடுவர் அவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.